ஃபஸ்ட்டு வந்து வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் தண்ணிலாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பொட்டு வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை கூட வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணுவோம். வச்சா வந்து வளையல் போட்டாச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா தட்டி தட்டி காமிச்சிட்டு இருந்தான். இந்த ட்ரெஸ்ஸும் க்ரீன் தான். மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் போடக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸும் க்ரீன் தான். அவங்களை மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வர வேலை தான். அக்கா ஃபேமிலி, அண்ணன் ஃபேமிலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அம்மா, இவங்க மட்டும் தான் நாங்கள்.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு வந்தாச்சு. காது குத்து வச்சுருக்கோம்ல, அதுக்காக அந்த vlog தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். இது செவ்வாய்க்கிழமை எடுத்தது தான். நாங்கள் எங்களுடைய சாமி வந்து பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன். மலையனூர் திருவிழா நடக்கிறப்ப நாங்கள் இங்கே வேட்டாவளத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கோவில்லையும் வந்து திருவிழா வந்து நடக்கும். அங்கே எப்படி நடக்குதோ 10 நாள் திருவிழா, அதே போல் இங்கேயும் வந்து நடக்கும். மலையனூரில் தான் வந்து இருந்ததான் எங்கள் சாமி. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே இவங்க எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டு அந்த ஃபேமிலி, அந்த இவங்க சொல்லுவாங்க என்னென்னா பங்காளிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இங்கே வந்து கோவில் கட்டிட்டு இங்கே வேட்டாவளத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டாங்க. இங்கேவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலையனூர்லாம் போகிறதில்ல. நாங்கள் இங்கேவே வந்து பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி சாமி வந்து கும்பிட்டுக்குவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 5வது நாள் திருவிழா தேர். அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே குலதெய்வ கோவிலில் வந்து பொங்கல் வச்சு சாமி வந்து கும்பிடுவாங்க. பெரிய தேர் வந்து வரும். அங்காளம்மன் வந்து பார்த்திங்கன்னா தேரில் வந்து அன்னைக்கு நைட்டு வந்து ஊர்வலம் வந்து வருவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அன்னைக்கு 5 மணிக்கெல்லாம் வந்து எழுந்துட்டேன். முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னால் சுத்தமாக வந்து முடியல. அன்னைக்கு வந்து திங்கக்கிழமை வந்து கொஞ்சம் பத்திரிக்கைலாம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. அது வந்து அண்ணாவை கூட்டிக்கிட்டு நானும் பாப்பா அண்ணா 3 பேரும், பாப்பா அம்மா வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. ட்ரெஸ்ஸு வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுத்துகிட்டு பாப்பா வந்து அவங்க கூட இருக்க மாட்டேன்றா, அழுகுறா, ரொம்ப அடம் பிடிக்கிறா. அதனால் நான் கூடவே வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன். அப்புறம் பத்திரிக்கைலாம் கொடுத்துட்டு வரதுக்கே ஈவினிங் வந்து ஆயிடுச்சு. ஈவினிங் வந்து செம்ம தலைவலி, எதுவுமே பண்ண முடியல திங்கக்கிழமை. அதுக்கப்புறம் நான் வந்து படுத்துட்டேன். மறுநாள் நாள் எழுந்து எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை போட்டதாக கொஞ்சம் சரியாகும். ஒன் சைடு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடிக்கு வந்து வலிக்குது. இந்த மாதிரி வெயிலெல்லாம் போயிட்டு வந்தால் நல்லா வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை பத்திரிக்கை கொடுக்க போகும்போது உச்சி வெயில் நல்லா வந்து மண்டையில் அடிச்சிச்சா. டூ வீலரில் போகிறதுக்கு அதுக்கும் செம்ம வெயில், அப்படியே மண்டை வலியே வந்துருச்சு. அப்புறம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸுக்கு வந்து வந்துட்டேன். அண்ணா வந்து விட்டுட்டு அப்படியே வந்து ஊருக்கு போயிட்டான். நான் வந்து வரும்போது திங்கக்கிழமை பஸ்ஸில் வந்து தான் வந்து வந்துட்டேன். வந்துட்டு வேலை எதுவும் செய்யாததுனால காலையிலே தான் வந்து எழுந்து செய்ய வேண்டிய வேலை இருந்தது. அதனால் 5 மணிக்கெல்லாம் வந்து எழுந்துட்டு நான் வீடு துடைக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூஜை சாமான் வந்து கழுவல, அப்புறமா வந்து கழுவிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். வீடு துடைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் எடுத்துக்கிச்சு. ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட வந்து எடுத்துச்சு. அதுக்கப்புறம் வீடெல்லாம் துடைச்சி முடிச்சுட்டு அப்புறமா நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டு அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து எழுப்பி விட்டேன். அவங்களும் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. நானும் ஹஸ்பண்ட் ரெடி ஆகிறதுக்கு மணி 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட்கிட்ட கொஞ்சம் பொங்கல் வைக்கிறதுக்காக இந்த வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதெல்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா அம்மா போயிட்டு ரெடி ஆகிட்டாங்க. நான் வந்து அம்மா வந்து அன்றைக்கி ஊருக்கு வந்து போகிறேன்னு தான் சொன்னாங்க. காது குத்து திருவிழாக்கு பலகாரம்லாம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வரணும்ல, அதுக்காக போகிறேன்னு சொன்னாங்க. நான் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேட்டாவளத்துக்கு பக்கத்துலேயே வந்து இருக்குது. அதனால் நீ சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுமா, இப்போ தம்பி பாப்பாலாம் வச்சுக்கிட்டு என்னால் வேலை செய்ய முடியாது, கொஞ்சம் பார்த்துக்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் அம்மாவும் கூடயே வந்து வீட்டில் தான் வந்து இருந்திருந்தாங்க. காலையிலே வந்து எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு டீ வந்து போட்டிருப்பேன். அது வந்து ரொம்ப கொஞ்சமாக இருந்ததுனால நானும் ஹஸ்பண்ட் மட்டும் குடிச்சிட்டோம். அம்மா வந்து அந்த டைமில் குளிச்சிட்டு இருந்ததுனால. அதுக்கப்புறம் மறுபடியும் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து இந்த பொங்கல் வைக்கிறதுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்போ வந்து பால் பாக்கெட்டுமே வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் அம்மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து டீ வந்து போட்டு வச்சுருந்தேன் மறுபடியும் அடுப்பில். பால் வந்து இங்கே வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 8 மணி மேலே தான் ஆகிடும். இப்போ வந்து நான் வந்து டீ போடும்போது ஒரு 7:30 கிட்ட வந்து ஆகிட்டு இருந்தது. அதனால சரின்னு சொல்லிட்டு பாக்கெட் பாலே வந்து போட்டு வந்து வச்சுட்டேன். சரி நம்ம 8 மணிக்குள்ளே கிளம்பிடுவோம், நம்ம வந்து கோவிலுக்கு போயிடுவோம் அப்படின்னு நினச்சி தான் வந்து பார்த்திங்கன்னா பாக்கெட் பாலே வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தோம். ஆனால் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது 9 மணிக்குள்ளே வந்து கிளம்பின போல இருக்குது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலே யமகண்டம் இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா 8:45 கிட்டே இருக்கும். அப்போ தான் வந்து போயிட்டு காலண்டரில் பார்த்தா டைம் எந்த நேரம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா 9 மணிக்குள்ளே வந்து கிளம்பணும் அப்படின்றதுனால கரெக்டாக ஷார்ப்பாக 9 மணிக்கெலாம் வெளியே போயிட்டு நின்ட்டோம். அவ்வளோதான். அவ்வளோ கொஞ்சம் தெரியல, முன்னாலே தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் வந்து அர்ஜென்ட்டாக வந்து கிளம்பியிருந்திருப்பேன். தெரியாததுனால வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக 9 மணி ஆகிறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் தான் இருந்துச்சு. அதுக்குள்ளே வந்து வெளியே போயிட்டா ஒன்றும் கணக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே வந்து கிளம்பி வந்து வந்துட்டோம். தம்பி பாப்பா இருக்கிறதுனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சாப்பாடு செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு டிஃபன் வந்து செஞ்சிட்டு இருந்தேன். இட்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டா ஊற்றி வச்சுட்டு கார சட்னி தான் வந்து செய்யறதுக்காக வதக்கி வந்து ஃபஸ்ட்டே வந்து வச்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பால் காரு வந்து வந்துட்டாங்க. ஹஸ்பண்ட் போயிட்டு பால் வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து போய் வச்சுட்டு, அதான் எல்லாரும் டீ போட்டாச்சு இல்லை, அதனால ஃப்ரிட்ஜில் வந்து வைன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டாங்க ஹஸ்பண்டும். அரிசி வந்து பார்த்திங்கன்னா போன டைம் லாஸ்ட்டாக பொங்கல் வச்ச அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசி வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன், ரேஷன் கடையிலேருந்து. அந்த அரிசி என்ன ஆச்சுன்னா நல்லா வெள்ளையாக அந்த கடையில் வந்து வாங்குற மாதிரி எந்த ஸ்மெல்லும் வராமல் அவ்வளோ வெள்ளையாக சூப்பராக இருந்ததுனால நான் அதை எடுத்துகிட்டு போய் பொங்கல் வைக்கலான்னு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் கிட்டவே வேகுது வேகுது வந்துட்டே இருக்குது, வேகவே இல்லை. ரொம்ப தடி தடியாக பெருசு பெருசாக இருந்துச்சு. அதனால இந்த டைம் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி 1 கிலோ வந்து அரிசி வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதில் வந்து ஒரு டம்ளர் மாவிளக்கு வந்து போகிறதுக்காக எடுத்து அம்மா கிட்ட வந்து அளவு வந்து கேட்டுட்டு இருந்தால் போதுமா எவ்வளோ தூரம் வேகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 200 கிராம் கிட்ட வந்து எடுத்துகிட்டு இருப்பேம்மா மாவிளக்கு போகிறதுக்கு ஊற வைக்கிறதுக்கு, மீதி வந்து 800 கிராம் இருக்குது பொங்கல் வைக்கிறதுக்கு போதுமான்னு கேட்டால் அம்மா போதும்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து மாவிளக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே குலதெய்வ கோவிலில் சாமி கும்பிடும்போது மாவிளக்கு இல்லாமல், மாவிளக்கு விளக்கு இல்லாமல் சாமி கும்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு போடுவீங்க போட மாட்டீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் சரி, எங்கள் ஃபேமிலிலையும் சரி, அம்மா வீட்டு ஃபேமிலிலையும் சரி, நான் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பச்சையம்மன் குலதெய்வம், அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிளக்குலாம் செஞ்சு எடுத்து வீட்டிலேயே வந்து மாவு அரைச்சிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு இந்த வெல்லம் மிக்ஸ் பண்ணி அதில் உருண்டை மாதிரி செஞ்சு அதில் கொஞ்சம் ஒரு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி சாமி கும்பிடும் போது இது எடுத்துகிட்டு தான் போவாங்க. கண்டிப்பாக இது வந்து குலதெய்வ கோவிலில் பண்ணணும். பழக்கம் இல்லாதவங்க இல்லை தெரியாதவங்க கண்டிப்பாக பண்ணுங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பூஜை குடியில் தான் அம்மா வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போனோண்டி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு என்கிட்ட அம்மா வந்து இதெல்லாம் எனக்கு கல்யாணத்தப்பவே வந்து அண்ணா கூடலாம் வந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. இது வந்து சில்வர் அண்ணன் கூட, இது பொங்கல் வைக்கிறதுக்கு போகும்போதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்தால் kovil தலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போகிறதுனால நீ வந்து பொங்கல் கூட வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நானும் வந்து அண்ணக்குடியை வந்து கழுவிட்டு பொட்டுலாம் வந்து வச்சு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அம்மா கிட்ட வந்து தேங்காய் வந்து உரிக்க சொல்லிட்டு இருந்தேன். அம்மா வந்து போயிட்டு எடுத்துன்னு போய் உரிச்சிட்டு இருந்தாங்க. அண்ணா கூட கழுவி ஃபஸ்ட்டு வந்து வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் தண்ணிலாம் ட்ரை ஆனதுக்கப்புறம் பொட்டு வந்து வச்சாச்சு. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜை கூட வந்து வீட்டில் வந்து ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதுக்கு குண்டா, கரண்டி இது எல்லாமே வந்து புதுசு புதுசாக இருக்கணும். புதுசாக இருக்கணும்னா நம்ம வந்து ஏற்கனவே வாங்கினது தான். நான்வெஜ் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கவே கூடாது. அந்த மாதிரி பாத்திரத்தை தான் வந்து எடுத்துகிட்டு போனோம். புதுசாக கரண்டியெல்லாம் வந்து இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். குண்டானுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்து பால் காய்ச்சும் போது வந்து வாங்கின குண்டான் அதையே வந்து எடுத்தாச்சு. இந்த பூஜை கூட வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு எடுத்துகிட்டு போகலாம். இந்த பூஜை கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கல்யாணம் ஆகும்போது வந்து வாங்கி தருவாங்க. அப்படி எனக்கும் வாங்கி தந்த இந்த கூடை வந்து பார்த்திங்கன்னா நான் எப்பயாச்சும் நான் குலதெய்வ கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூடையை வந்து எடுப்பேன். மற்றபடி இங்கெல்லாம் இருக்கிற கோவிலுக்கெலாம் நான் வந்து எடுத்துகிட்டு போனது கிடையாது. குலதெய்வ கோவிலுக்கு மட்டும் போகும்போது மட்டும் எடுத்துகிட்டு போவோம். வந்து திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து வச்சுட்டு அது குங்குமம்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் கழுவலாம் மாட்டேன். அப்படியே தூக்கி வந்து இந்த பூஜை ரூம் ஷெல்ஃபில் மேலே வந்து எடுத்து வச்சிருவேன். அங்கே வந்து யூஸ் பண்ண மாட்டோம் அடிக்கடிக்குன்னு சொல்லி எடுத்து இந்த மாதிரி கோவிலுக்கு இங்கே எங்கேயாச்சும் பக்கத்துலலாம் போயிட்டு வரும்போது அந்த குங்குமம் இதெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் வாங்கி அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நிறையவே இடம் பல்காக எப்பயாச்சும் க்ளீன் பண்ணும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாததெல்லாம் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த பூஜை கொடியுமே வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ட்ரை ஆனதுக்கப்புறமா பொட்டு வச்சுக்கலான்னு சொல்லி வச்சேன். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ரொம்ப ஆயிட்டதுனால பொட்டே வந்து வைக்கல. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு பேக்கை தூக்கிக்கிட்டு வெளியே ஓட வேண்டிய நிலமை வந்து வந்துருச்சு. இன்றைக்கி வந்து பாப்பா, தம்பி, ஹஸ்பண்ட் தான் வந்து குளிக்க வச்சுருந்தாங்க. எனக்கு கிச்சனில் கொஞ்சம் நிறையவே வேலை இருந்ததுனால ஹஸ்பண்டுக்கு லீவு அப்படின்னா ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா குளிக்க வச்சு விட்டுறதுல அந்த வேலையெல்லாம் நான் வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருவேன். என்ன ஒன்று ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த ஃபேஸ் கழுவும் போது மூக்குல தண்ணி ஊற்றிடுவாங்க போல இருக்குது. குளிக்க வச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா அச்சு பூச்சின்னு தும்பி தான் வருவாங்க ரெண்டு பேருமே. இருந்தாலும் எனக்கு வேலை இருக்கும்போது நான் என்ன பண்ணுறது, டைமும் வந்து ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே குளிக்க வச்சிருவேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து கொலுசு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்ததுலேருந்து எப்பயாச்சும் எங்கேயாச்சும் போகிறதா இருந்தால் போடுறது. வந்த உடனே பாப்பா வந்து கட்டிடுறா. அது கால் குத்துற மாதிரி இருக்கும் போல இருக்குது. அதனால சரி கொலுசு கழட்டி வச்சது அப்படியே இருந்துச்சு போட்டுக்குன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பாவுக்கு வந்து வளையல், செயின் இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து போட்டு விடுறதுக்காக எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க அப்பா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அம்மா வளையல் வாங்கியிருக்கு பாரப்பா பாரப்பான்னு சொல்லிட்டு இருந்தா. ஹஸ்பண்ட் வந்து சரிம்மா சரிம்மான்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணுக்கு வந்து கொலுசு போட்டுட்டு இருந்தாங்க. என்னதான் சந்தோஷனே தெரியாது, என்னவோ பெரிய சாதனை பண்ணிடுற மாதிரி அந்த கொலுசு போடுறதுல அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே அவங்க பாப்பாவை கொஞ்சிக்கிட்டே வந்து போட்டு போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. இந்த மெட்டல் வளையல் தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக க்ரீன் கலர் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து பழைய ட்ரெஸ்ஸு தான். மொட்டை அடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா புது ட்ரெஸ் வந்து போடுவோம். வீட்டில் இருந்து பழைய ட்ரெஸ் போட்டுட்டு மொட்டை அடிச்சுட்டு குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புது ட்ரெஸ் போடுறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கேன் பையில். பாப்பாக்கு மேட்சாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து வளையல் போட்டாச்சு. அதை வந்து பார்த்திங்கன்னா தட்டி தட்டி காமிச்சிட்டு இருந்தா. இந்த ட்ரெஸ்ஸும் க்ரீன் தான். மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் போடக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸும் க்ரீன் தான். அதனால க்ரீன் கலர் வந்து வந்து வாங்கிட்டு இருந்தேன். இந்த மெட்டல் வளையல் வந்து பார்த்திங்கன்னா எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வந்து போட, அதாச்சும் ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டா திரும்ப வந்து போட முடியாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரி ஆகிடும் உடனே ஒரு டைம் போட்டு யூஸ் பண்ணிட்டு கழுறதுக்குள்ளே. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பாப்பா அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏற்றிட்டு வந்துட்டாங்க வெட்டாளத்துக்கு. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலே போகலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட வந்து ரெடி ஆகிட்டு வந்து வண்டியில் காற்று இல்லைன்னு சொல்லி காற்று அடிச்சுட்டு அக்கா வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். அக்கா வீட்டுக்கு எதுக்காக வந்திருந்தேன்னா, இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக கோழி ஆடு இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கோம். அதை எடுத்துக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பொங்கல் கூடவே தான் வந்து கோழி ஆடெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து வந்துட்டோம். அதுக்கு முன்னால் பாப்பா தம்பியெல்லாம் ஃபோட்டோ எடுத்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லி நின்று எடுத்துகிட்டு இருந்தேன். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக வந்து வாங்கி வச்சிருக்கிற ஆடு. ஒரு 3 வாரத்துக்கு முன்னாலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து வாங்கிட்டு வந்து அக்கா வீட்டில் வந்து விட்டுட்டாங்க. அக்கா வீட்டில் இங்கே என்ன அங்கே வச்சு இந்த பில்லெல்லாம் எதுவும் இல்லைல்ல நம்ம வீட்டில், அதனால் அதெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாதுல்ல, அதனால் இங்கே வந்து வாங்கிட்டு வந்து விட்டுருந்தோம். அப்படியே இப்போ அக்கா மாமா இவங்க 2 பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து வராங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆடு 2 வீலரில் எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோழி கட்டப்பாயில் போட்டு பிடிச்சி எடுத்துக்கிட்டோம். தம்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் அமுச்சிட்டு இருக்கா. காது குத்து அன்னைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடலாம், இப்போ என்னத்துக்கு வேஸ்ட்டாக சும்மா சாமி தானே கும்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சமைக்கலாம் எதுவும் இல்லை, சும்மா பொங்கல் மட்டும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வர வேலை தான். அக்கா ஃபேமிலி, அண்ணன் ஃபேமிலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அம்மா இவங்க மட்டும் தான், நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். மற்றபடி வேறு யாரும் பெருசாக இல்லை. சாமி கும்பிட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் vlogல வந்து போடுறேன். இதுவே வந்து பார்த்திங்கன்னா லாங் ஆகிடுச்சு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.